Hey all, நம்மளை சுற்றி நேரம் காலம்னு எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. நாமளும் அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இந்த உலகத்தோட சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். இப்படி பிஸியான உலகத்துக்கு மத்தியில் நாம இருக்கும் போதும் நமக்குள்ளேயும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். பெருசா இல்லைனாலும் நிம்மதியா சந்தோஷமா நல்ல பணம் காசோட இருக்கணும்னு தான் நினைப்போம். இது எல்லாத்தையும் நாம எங்கெங்கேயோ போய் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரியெல்லாம் இருக்கணும்னா அதுக்கு நாம தான் ஒரு சில பழக்க வழக்கங்களை மாத்திக்கணும். இப்படி பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கணும்னா நாம பெரிய பெரிய விஷயங்களை தான் செய்யணும்னு இல்லை. பூமிக்குள்ள இருக்க சின்ன விதை தான் பெரிய மரமா மாறுது. அதே போலதான் சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விதை இருக்கும். அந்த விதை என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும், நாம நினைச்ச மாதிரியான வாழ்க்கைய நாமளே அமைச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கைங்கிறது சிந்தனைகளால சூழப்பட்டது. அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒருவேளை நாம நல்ல சிந்தனைகளோட மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் ஒரு சில அடிப்படையான பழக்க வழக்கங்களையும் நாம பின்பற்றணும். அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் தான் அன்றைய நாளையே தீர்மானிக்குது. வெறும் 21 நாட்கள்ல நம்ம வாழ்க்கையவே மாத்தலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அதை கூட நாம மனசார தீர்மானிச்சா மட்டும்தான் நடக்கும். இதுக்காக நாம கஷ்டப்பட்டு எந்த ஒரு பெரிய எஃபர்ட்ஸையும் போட வேண்டாம். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான விஷயங்களை மட்டும் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாலே போதும். பல வெற்றியாளர்கள் தங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இந்த காலை 7 பழக்கங்கள் தான் ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு. அது என்னென்னங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பொதுவா நம்மள பலரும் காலையில எந்திரிச்சதும் பண்ற முதல் விஷயம் என்ன? நம்ம மொபைல் போன் எடுத்து என்னென்ன மெயில்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மெசேஜஸ் வந்திருக்கு, வாட்ஸ்அப் வந்திருக்குன்னு செக் பண்ணுவோம். அது பத்தாதுன்னு இன்ஸ்டா பேஜுக்குள்ள போய் நம்ம போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் லைக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஷேர் பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்படி நமக்குன்னு கிடைச்சிருக்க அற்புதமான ஒவ்வொரு நாட்களையுமே நம்மளை பத்தி மட்டும் யோசிச்சு எந்திரிக்காம ஃபோன், லேப்டாப்ஸ்ன்னு எலக்ட்ரானிக் டிவைசஸோட தான் ஸ்டார்ட் பண்றோம். உங்கள எத்தனை பேர் இப்படி யோசிப்பீங்க சொல்லுங்க? ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போதும் இது எனக்கான நாள், இன்னைக்கு எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன், என்னை சுத்தி பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கு, எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய போறேன், நான் நினைச்ச விஷயத்தை அடையறதுக்கு என்னென்னலாம் எஃபர்ட்ஸ் போட முடியுமோ அது எல்லாத்தையும் செய்வேன், இந்த நாள் எனக்கு ரொம்ப ஹாப்பியா ஸ்டார்ட் ஆக போகுது, myself a very good morning அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் எந்திரிப்பீங்க சொல்லுங்க? நம்ம ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிக்கும் போதும் இப்படி பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நம்ம மைண்டு கிட்ட சொல்லணும். அதை விட்டுட்டு ஒரு குப்பையை திணிக்கிற மாதிரி நம்ம போனையும் லேப்டாப்பையும் எடுத்து பார்த்து தேவையான விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்னு எல்லாத்தையும் நம்ம மூளைக்குள்ள போட்டு திணிக்கிறோம். இதனால அந்த மூளைக்காரன் காலையிலேயே குழம்பி போயிடுவான். நம்ம டீப் ஸ்லீப்க்கு அப்புறம் காலையில எந்திரிக்கிறோம் இல்லையா, அப்போதான் நம்ம மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் காமாவும் இருக்கும். ஸோ அந்த நாள் முழுக்க அந்த மைண்டை நம்ம ஃப்ரெஷ்ஷாவே வச்சுக்கணும்னா முதல்ல நாம செய்யக்கூடாத விஷயம்னா காலையில எந்திரிச்சதுமே போனை பாக்கறத கட் பண்ணணும். நம்மள நிறைய பேரு தலைமாட்டுக்கிட்டேயே போனை வச்சுட்டு தான் தூங்குவோம். அப்பதானே காலையில எந்திரிச்சதுமே நம்ம மொபைல் போன் எடுத்து ஸ்க்ரால் பண்ண ஈஸியா இருக்கும். இதுதான் உண்மை.
ஆனா இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு நமக்கு நாமே ஒரு சமாதானத்தை சொல்லிப்போம். அது என்ன தெரியுமா? காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு அலாம் செட் பண்ண வேண்டாமா, அதுக்கு தான் மொபைல் போனை என் பக்கத்திலே வச்சுட்டு படுக்கிறேன்னு. ஏன் மொபைல் போன்ல மட்டும்தான் அலாம் செட் பண்ண முடியுமா என்ன? இப்போதான் எவ்வளவோ குட்டி குட்டியான காம்பேக்டான கிளாக்ஸ் எல்லாம் வந்திருக்கே, அதை எடுத்து நம்ம தலைமாட்டுக்கிட்ட வச்சுக்கலாம். இல்ல இல்ல அதெல்லாம் செட் ஆகாது, நான் மொபைல்ல தான் அலாம் செட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தாராளமா உங்க மொபைல்ல அலாம் செட் பண்ணிக்கோங்க. ஆனா அந்த மொபைல் போனை உங்க தலைமாட்டுக்கிட்ட வைக்காதீங்க. நீங்க எந்திரிச்சு போய் எடுக்கிற மாதிரியான டிஸ்டன்ஸ்ல ஒரு டேபிள்லயோ இல்ல ஒரு ஷெல்ஃப்லயோ வைக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல போனா, நம்ம படுத்து தூங்குற ரூம்ல ரேடியேஷன்ஸ் அண்ட் ஃப்ரீக்வன்சிஸை காஸ் பண்ற எந்த பொருட்களையுமே வைக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னாதான் ஒரு பேர் வச்சிருக்காங்களே பூமர்னு. இந்த காலத்துல யாருதான் நல்ல விஷயங்களை ஏத்துக்கிறா சொல்லுங்க? அடுத்ததா நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ஹைட்ரேட் இமீடியட்லி, அதாவது தண்ணி குடிக்கிறது. நம்மள எத்தனை பேர் காலையில எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கிறோம்? காலையில எந்திரிச்சதுமே போனை பார்த்துக்கிட்டே பிரஷ் கூட பண்ணாம டீயோ காஃபியோ தான் குடிக்கிறோம். நம்ம உடம்போட முக்கியமான செயல்பாடு என்ன தெரியுமா? நம்ம கிட்டத்தட்ட 7ல இருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்குறோம். சரி, நல்லா தூங்கலைனாலும் சுமாராவது தூங்குறோம்ல. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்க அந்த நேரம் நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து மூலியமா தான் நம்ம உடல் செயல்பட்டுட்டு இருக்கோம். இதனால நம்ம உடம்பு காலையில எந்திரிக்கும் போது வறண்ட நிலையில இருக்கும். அது மட்டும் இல்ல, நாம தூங்கிக்கிட்டு இருக்கும் போதுதான் நம்ம உடம்பு உள்ளுக்குள்ளேயே சுத்தம் பண்ற வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அந்த கழிவுகள் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்கும். இப்படி நம்ம பிளாடர்லயும் குடல்லையும் தேங்கி இருக்க அழுக்க வெளியேத்துறதுக்கு தான் காலையில எந்திரிச்சதுமே தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இது ட்ரையா இருக்க நம்ம பாடிக்கு நீர் சத்து தர்றது மட்டும் இல்லாம நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜனையும் கொடுக்கும். இப்படி நம்ம மூளைக்கார நிம்மதியா இருந்தா தானே அன்னைய நாள் முழுசும் நாமளும் ஃப்ரெஷ்ஷாவும் நிம்மதியாவும் இருக்கலாம். ஸோ காலையில எந்திரிச்சதும் நீங்க பிரஷ் பண்ணதும் முதல்ல செய்ய வேண்டிய வேலை ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறது. சில பேர் வெது வெதுப்பான தண்ணீர் குடிப்பாங்க. அதுலயும் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு அந்த தண்ணீரை குடிப்பாங்க. அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு அப்படின்னு உங்கள சிலர் யோசிச்சா கூட நார்மலா ரூம் டெம்பரேச்சர்ல இருக்க தண்ணீரை ஒரு டம்ளர் நீங்க குடிச்சாலே போதும். இப்படி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க டீயோ காஃபியோ குடிச்சுக்கலாம். ஸோ காலையில எந்திரிச்சதும் நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் தண்ணி குடிக்கிறது. இப்படி நம்ம தண்ணி குடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? 1ல இருந்து 2 நிமிஷம் ஆகுமா? இந்த 2 நிமிஷம் அப்படிங்கறத நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமும் இடையில இடையில நான் சொல்லக்கூடிய டைமிங்கை நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கான ரீசனை இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். மூணாவதா நம்ம பார்க்க போறது ரொம்பவே முக்கியமான விஷயம், பிராக்டிஸ் மைண்ட்ஃபுல் பிரீத்திங். அது என்ன மைண்ட்ஃபுல் பிரீத்திங் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அந்த நாள் முழுசும் நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு பிராக்டிஸ். இப்படி காலையில எந்திரிச்சதும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பண்ண வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ்டா உக்காந்து நல்லா உங்க மூச்சை இழுத்து விடுங்க. இது ஒரு வகையான யோகாசனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இது பண்றதுக்கு நீங்க கரெக்டான போஸ்டர்ல உட்காரணும் அப்படின்னு எந்த வித அவசியமும் இல்லை. நீங்க நார்மலா ரிலாக்ஸ்டா எப்போதும் எப்படி உட்காருவீங்க, ஒன்று கீழே உட்காரலாம், இல்லை சேர்ல உட்காரலாம். அந்த மாதிரி எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வெளியில இருக்க காத்தை நீங்க சுவாசிக்கும் போது, அதாவது உள்ளிழுக்கும் போது உங்க வயிறு விரிவடையணும். மறுபடியும் அந்த காத்தை வெளியில ரிலீஸ் பண்ணும்போது நம்ம வயிறு சுருங்கணும். இத ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் ரொம்ப ஸ்லோவாகவும் உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நோட் பண்ணுங்க. நீங்க மூச்சு இழுக்கும் போது வயிறு பெருசாகுதா, அதை நோட் பண்ணுங்க. திரும்பவும் அந்த மூச்சு காத்தை வெளியில ரிலீஸ் பண்ணும்போது உங்க வயிறு சுருங்கும் இல்லையா, அதையும் நோட் பண்ணுங்க. இந்த மாதிரி 5 to 6 times பண்ணுங்க. இப்படி நம்ம டீப்பா பிரீத் பண்ணும்போது நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய கார்டிசால் அப்படிங்கிற தேவையில்லாத ஹார்மோன் லெவலை அது கம்மி பண்ணும். இந்த ஹார்மோன் பத்தி ஆல்ரெடி நம்ம வீடியோல நிறைய பார்த்துருக்கோம். இதை ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு 5 நிமிஷம் டீப் பிரீத் எடுக்கிறது மூலியமா இந்த ஹார்மோன் லெவலை நம்ம கம்மி பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம நரம்பு மண்டலத்தை சீர் செய்யும், இதய துடிப்போட வேகத்தை கட்டுப்படுத்தும், நம்ம தசைகளை தளர்த்தி உடல் மற்றும் மனதை அமைதிப்படுத்தும். பொதுவா நம்ம மேலோட்டமா மட்டும்தான் சுவாசிக்கிறோம். ஆனா இந்த மாதிரி டீப் பிரீத் எடுக்கும் போது நம்ம நுரையீரல் முழுமையா விரிவடைஞ்சு ஆக்சிஜனை உள்ள இழுத்துக்கும். அந்த ஆக்சிஜன் நம்ம மூளைக்கு போகும்போதுதான் அந்த மூளைக்கார பயங்கர குஷி ஆயிடுவான். அப்போ செரட்டோனின், என்டார்பின் அப்படிங்கிற ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணும். இது ரெண்டுமே நம்ம சந்தோஷமா இருக்கும்போது ரிலீஸ் ஆகிற ஒரு ஹார்மோன். இது எல்லாமே நம்ம மனநிலையை மேம்படுத்தி அந்த நாள் முழுசும் நம்மள மகிழ்ச்சியோடவும் நேர்மறையான சிந்தனைகளோடவும் வச்சுக்கும். இப்படி மைண்ட்ஃபுல்லா நம்ம பிரீத் பண்றதுக்கு எவ்வளோ டைம் சொன்ன, 5 நிமிஷம் சொன்னேன்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா மூவ் your body gently. அது என்ன, எக்ஸசைஸா இல்ல யோகாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எது வேணாலும் வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு காலையில எந்திரிச்சதும் எக்ஸசைஸ் பண்ண பிடிக்காது, யோகா பண்ணலாம் பிடிக்காது. இந்த மாதிரி இருக்கவங்க ஜஸ்ட் ஏதாவது ஒரு பாட்டு போட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம். இதுக்கு டான்ஸ் தெரிஞ்சிருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. சும்மா கையை காலை தூக்கி உங்க உடம்ப அசைச்சுக்கோங்க. இதெல்லாம் தனியா ஒரு ரூமுக்குள்ள போய் பண்ணும்போது யாராவது நம்மள பார்க்க போறாங்களா என்ன? இதோட மெயின் கான்செப்ட் என்ன தெரியுமா? உங்க கை காலை அசைக்கணும். அதனால உங்க உடம்புல இருந்து வேர்வை வெளியில வரணும். சில பேர் சொல்வீங்க, நான் டெய்லியும் வீட்டு வேலை செய்யறேன், அதுலயே எனக்கு வேர்த்து போகுதேன்னு. அப்படி வேலை செய்யும் போதும் நம்ம உடம்பு டயர்ட் ஆகும், நமக்கு வேர்வை வரும் தான். ஆனா நம்ம வேலையை இன்னுமே ஈஸி ஆக்கிறதுக்கு நம்ம வீட்டுல எல்லா எலக்ட்ரானிக் மெஷின்ஸும் இருக்கு. அந்த காலம் போல நம்ம எல்லா வேலைகளையும் நாமளே செய்யறோமா என்ன? அப்பெல்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சாங்க, அதுவே ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ நாம எதுக்கும் குனியவும் வேண்டாம், நிமிரவும் வேண்டாம். வீட்டை பெருக்கி துடைக்கிறதுக்கு மெஷின் இருக்கு, துணி துவைக்கிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவன்னு எல்லாத்துக்கும் நம்ம வீடு ஃபுல்லா மெஷினா வாங்கி வச்சிருப்போம். அப்படியும் இல்லைன்னா மெய்டாவது வச்சிருப்போம். ஒரு விஷயத்த மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம ஃபேன் காத்த விட்டு தள்ளி வந்து எந்த வேலை செஞ்சாலுமே நமக்கு வேர்க்க தான் செய்யும். ஏன்னா நம்ம உடல் அமைப்பு அந்த மாதிரி. சோ இதெல்லாம் இங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் செல்லாது செல்லாது. அதனால என்ன பண்ணுங்க, காலையில எந்திரிச்சதும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நல்லா 5 நிமிஷம் மைண்ட்ஃபுல் ப்ரீத்திங் எடுத்துட்டு அடுத்ததா ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் உங்களுக்காகவும் உங்க உடல் ஆரோக்கியத்துக்காகவும் கொஞ்ச நேரத்தை ஒதுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை டான்ஸ் பண்ணலாம், இல்லை யோகா பண்ணலாம், இல்லை சைக்கிளிங் பண்ணலாம், ரன்னிங்கோ வாக்கிங்கோ ஜாகிங்கோ எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஏதோ ஒன்று கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாம் இந்த வேர்வை மூலியமா நாம தான் வெளியேற்றணும். இதனால எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. முக்கியமா நம்ம மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும். டயர்டு இல்லாம, சோம்பேறித்தனம் இல்லாம, அடுத்து நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருப்பான் அந்த மூளைக்காரன். ஸோ எந்த எக்ஸ்கியூசஸும் சொல்லாம கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. இது உங்களுக்கான நேரம். இது பண்றதுக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes spend பண்ணாலே போதும். இந்த டைமையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நீங்க பண்ண வேண்டியது ரீட் சம்திங். இப்போ காலையில எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நல்லா ப்ரீத் பண்ணிட்டு எக்ஸசைஸோ டான்ஸோ பண்ணி நீங்க ரொம்ப வேர்க்க விறுவிறுக்க இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தேவை 5ல இருந்து 10 நிமிஷமான ஒரு ரிலாக்ஸேஷன் டைம். இந்த டைமை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கணும் தெரியுமா? ஏதாவது ஒரு மோட்டிவேஷனல் புக்ஸ் படிக்கலாம், இல்ல பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் பத்தி படிக்கலாம், இல்ல ஏதோ ஒரு நாவலோ ராமாயணமோ பைபிளோ குரானோ எது வேணாலும் படிக்கலாம். ஆனா முக்கியமா நீங்க செய்யக்கூடாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? நியூஸ் பேப்பர் படிக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நியூஸ் பேப்பர் படிச்சாதான் எனக்கு கக்காவே போகும்னு. இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப காமெடியா தான் இருக்கு. நிறைய வீடுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான பழக்கமே இதுதான். ஒரு கையில நியூஸ் பேப்பர், ஒரு கையில டீயோ காஃபியோ. இப்படி காஃபியை சிப் பண்ணிக்கிட்டே நியூஸ் பேப்பர் படிக்கிற சுகம் இருக்கே அப்படின்னு என்கிட்ட சிலர் சொல்லியும் நான் கேட்டிருக்கேன். அப்படின்னா நியூஸ் பேப்பரே படிக்க கூடாதா, நாட்டு நடப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கவே கூடாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமா நியூஸ் பேப்பர் படிக்கலாம். ஆனா காலையில எந்திரிச்சதுமே நியூஸ் பேப்பர் படிக்க கூடாது. மதியானமோ சாயந்தரமோ இல்ல காலையிலுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் லெஷர் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க படிக்கலாம். குறிப்பா காலையில எந்திரிச்சதுமே படிக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு சில முக்கியமான சயின்டிபிக்கான ரீசன் கூட இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. நியூஸ் பேப்பர் திறந்தாலே ஹெட்லைன்ஸ்ல என்ன வருது? போர், வன்முறை, அரசியல் சண்டை, இயற்கை சீற்றங்கள்னு நெகட்டிவான சோகமான விஷயங்களை தான் தலைப்பு செய்திகளையே கொடுத்திருப்பாங்க. காலையில எந்திரிச்சதுமே இப்படி நெகட்டிவான விஷயங்களை படிக்கும் போது என்ன ஆகும்? ஏற்கனவே நம்ம தூங்கி எந்திரிச்சதுமே கார்டிசால் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு தீனி போடுற மாதிரி இப்படி நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹார்மோன் போதும் போதுங்கிற அளவுக்கு சுரக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த நாள் முழுசுமே நம்ம அந்த விஷயங்களை பத்தி மட்டுமே யோசிச்சு யோசிச்சு நமக்கே தெரியாம ஒருவித மன அழுத்தத்துக்குள்ள தள்ளப்படுறோம். அது மட்டும் இல்ல, ஒரே நேரத்துல அரசியல், பொருளாதாரம், விளையாட்டு, சினிமான்னு பல விஷயங்களை பத்தி படிக்கிறதுனால நம்ம மனசும் மைண்டும் குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்த முடியாம தவிக்கும். அதனால அன்னைக்கு நாம செய்ய இருக்க வேலையில முழுசா நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. சோ காலையில எந்திரிச்சதுமே நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு பதிலா நல்ல புக்ஸ் படிக்கலாம், மோட்டிவேஷனான சில கோட்ஸ் கூட படிக்கலாம். இதெல்லாம் நம்மளோட கிரியேட்டிவ் திங்கிங்கை அதிகரிக்கும். இதுக்காக நீங்க ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அடுத்ததா பார்க்க போறது Mindful bathing. இப்ப இருக்கக்கூடிய அவசர காலகட்டங்கள்ல யாருமே நிதானமாலாம் குளிக்கிறது இல்ல. ஆனா அப்படி குளிக்கிறது மூலியமா நம்ம உடல்ல நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். தண்ணீர் எடுத்து நம்ம மேல ஊத்தும் போது நம்ம உடல்ல எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படுது அப்படிங்கறத கவனிக்கணும். அதுக்கப்புறம் சோப் எடுத்து நம்ம உடல்ல தொட்டு தேய்க்கும் போது நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய உணர்வுகளை கவனிக்கணும். இப்படி ஒவ்வொரு பார்ட்ஸா நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது நம்ம கவனம் முழுசுமே நம்ம உடல்ல மட்டும்தான் இருக்கணும். இதுதான் மைண்ட்ஃபுல் பேத்திங்னு சொல்றாங்க. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம்? குளிக்கிறதுக்கு பாத்ரூம்குள்ள போனதுமே நேத்து நடந்த விஷயம், முந்தா நேத்து நடந்த சண்டைன்னு தேவையில்லாத விஷயங்களை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே குளிப்போம். அப்படி குளிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. நம்ம உடல்ல இருக்க அழுக்கெல்லாம் போகிறதுக்கு மட்டும்தான் நம்ம குளிக்கிறோம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா குளிக்கிறதுனால நம்ம மூளைக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நம்ம உடல்ல இருக்க வெப்பம் குறைஞ்சு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நம்ம உடல்ல இருக்க வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்டார்பின் அப்படிங்கிற ஹாப்பியஸ்ட் ஹார்மோன் கூட சுரக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே அந்த நாள் முழுசும் நம்மள ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் வச்சுக்கும். இப்படி குளிக்கிறதுக்கு 10 நிமிஷம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் 5 நிமிஷமாவது இதுக்குன்னு நீங்க நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். அடுத்ததா don't skip your breakfast. இப்போ நிறைய பேர் செய்யற முக்கியமான தப்பே இதுதான். ஒன்று, வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்காக காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுவாங்க. அடுத்து வேலையா இருந்துட்டேன், அதனால காலையில சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, நான் மதியம் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? காலையில நாம எடுத்துக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது தான் அந்த நாள் முழுசுமே நம்மள ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும். நம்ம மூளையை சுறுசுறுப்பாக்கணும்னா முதல்ல நாம எனர்ஜெட்டிக்கா இருக்கணும் இல்லையா? ராத்திரி முழுக்க தூங்கும் போது நம்ம உடம்புல இருக்க சக்தி எல்லாமே செலவாகிடும். காலையில சாப்பிடும் போது தான் அந்த சக்தி நமக்கு திரும்பவும் கிடைக்கும். இது நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி தான். காலையில எந்திரிச்சதுமே நம்ம மூளைக்கு குளுக்கோஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். நம்ம சாப்பிடும் போது தான் அது கிடைக்கும். அதனாலதான் காலையில சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையில நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யறதுக்கும் சரியான முடிவெடுக்கிறதுக்கும் இந்த காலை உணவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லவா? நிறைய பேரு உடல் எடையை குறைக்கணுங்கிறதுக்காக காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால உங்களோட உடல் எடை அதிகமாக தான் ஆகுமே தவிர கம்மியாகாது. ஏன்னா காலையில சாப்பிடலன்னா மத்தியானம் ரொம்ப பசிக்கும். அப்போ நம்மள மீறி எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுவோம். பொதுவா காலையில எப்போதுமே புரோட்டீன் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து கார்ப்ஸ் கம்மியா இருக்க உணவுகள், ஃபைபர் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிறு, ஆவியில வேக வச்ச உணவுகள், ஸ்மூதிஸ், ஓட்ஸ், தயிர், பருப்பு வகைகள்னு புரோட்டீன் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சில பேர் ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பாதி சாப்பாடை மென்னும் மெல்லாமலும் முழுங்குவாங்க. இப்படி பண்றது மூலியமா உங்க வயிறு நீங்க சாப்பிட்ட சாப்பாடை செரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். நம்ம உடம்புல டைஜஷன் ப்ராசஸ் சரியா இல்லைன்னா அது நமக்குள்ள ஒரு வகையான டிஸ்கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தும். அப்போ நம்ம மூளைக்காரன் மட்டும் எப்படி இருப்பான்? அவனும் அன்கம்ஃபர்ட்டா தான் ஃபீல் பண்ணுவான் இல்லையா? சோ காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாம சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு உமிழ் நீரோட மென்னு சாப்பிட்றது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வாயில சுரக்கிற உமிழ் நீர் தான் நம்ம சாப்பாடை சீக்கிரமா செரிமானப்படுத்தும். ஸோ கண்டிப்பா உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 5ல இருந்து 10 நிமிஷம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். கடைசியா காலையில எனக்கு இதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருந்தேன்ல, அதை நீங்களும் நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த டைமோட நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். First, stay away from your smart phone. இதுக்கு பெருசாக நமக்கு டைம்லாம் ஒதுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அடுத்து ஹைட்ரேட் இமீடியட்லி, இதுக்கு 2 நிமிஷம் சொல்லியிருந்தேன். அடுத்து ப்ராக்டிஸ் மைண்ட்ஃபுல் ப்ரீத்திங், இதுக்கு 5 நிமிஷம் சொல்லியிருந்தேன். அடுத்து மூவ் your body gently, அதாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம் இல்லை டான்ஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு 15லேருந்து 20 மினிட்ஸ். நீங்கள் இதுக்கு 15 மினிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ போக போக உங்களுக்கு அதே பழகிடும். அடுத்ததா ரீட் சம்திங் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா குளிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கடைசியா நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாம ஒதுக்கக்கூடிய நேரம் 5 நிமிஷம். இப்போ டோட்டலா கிட்டத்தட்ட 37 நிமிஷம் வருது. ஸ்டார்டிங்ல உங்களால இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த 37 மினிட்ஸ் அப்படிங்கிறத ரவுண்டா 30 மினிட்ஸ் அப்படின்னு மாத்திக்கோங்க. இந்த டைமிங்கை நீங்க ஒர்க் அவுட் பண்றதுலையும் படிக்கிறதுலையும் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சொல்லுங்க, உங்களால இந்த ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்க முடியுமா முடியாதா? எதுவுமே முடியும்னு நினைச்சா முடியும், முடியாதுன்னு நினைச்சா முடியாது. இன்னைக்கே உங்களுக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. இந்த 7 விஷயங்களை தினமும் காலையில நான் செய்வேன்னு ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க மறந்தாலும் உங்க மைண்ட் அந்த விஷயங்களுக்கு அடாப்ட் ஆயிடும். கண்டிப்பா இந்த பழக்கங்களை நாளையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்ல எனக்காக இவ்வளவு நேரம்லாம் ஒதுக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏன் அப்படிங்கிற ரீசனையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.